நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கை இழப்பு. இது ரொம்ப பர்சனல் அஜெண்டாவா நான் சொல்றேன். நீ போய் வீரர்களை கூட்டு போனா இங்க எதுக்கு அப்புறம் எலெக்டட் கவர்மெண்ட் இருக்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அப்புறம் இங்க எது இருக்கு? மனுதாரர் வந்து இந்த வீரர்களை நீதிமன்றத்துல காவல்ல இருக்கிற வீரர்களை கூட்டு போய் விளக்கத்தலான்னு ஒருத்தர் சொல்ல முடியும்னா நீங்க வந்துருங்களேன். நான் என்ன சொல்றேன், இந்த கவர்னர் ஜட்ஜு எல்லாம் வந்து அவங்க வந்து முதல்வர் ஆயிட்டு போட்டுமே, முதல்வர் எம்எல்ஏ எம்பி நீங்க ஆயிக்கங்களேன், நீங்க எதுக்கு இருக்கீங்க? இது எல்லாமே வந்து நீதிமன்றத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை அஹ் பால்படுத்துகிற விதமாக இருக்கிறது. இது வந்து முழுக்க முழுக்க நீதித்துறைக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய தோல்வியா நான் பாக்குறேன். அதனாலதான் அவர் மீதான இம்பீச்மெண்ட்டை கொண்டு வரணும்னு திருமாவளவன் போன்ற தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முழு மனதாக வரவேற்கிறேன், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனால் இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அவரும் ஒரு திராவிட கட்சியினுடைய நீட்டின்னு சொல்லப்படுது. அவர் என்ன சொல்றாரு? தேவையில்லாத பதற்றத்தை திமுக அரசு தான் உருவாக்குறது, நீங்க உத்தரவை நிறைவேற்றி விட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு அவர் சொல்றாருல்ல.
நீ உத்தரவை நிறைவேற்றிட்டு போகணும்னா என்ன, நீ என்ன திமுக அதிமுக நினைச்ச, இல்லைன்னா ஸ்டாலினை எடப்பாடி நினைச்ச, அமித்ஷா அமித்ஷாவும் அமித்ஷா கும்பலும் காலால் இடுகிற உத்தரவை தலையால் நிறைவேற்றி விட்டு போவதற்கு என்ன எடப்பாடி ஆட்சியா நடக்குது? ஏற்கனவே நீங்க செஞ்ச கர்மம் தான் கொலேஜியம்ல அவங்க ரெக்கமெண்ட் பண்ண எல்லா ஆர் எஸ் எஸ் கும்பலையும் இங்க எந்த இதுவும் இல்லாம எந்த எதிர்ப்பும் இல்லாம அனுமதிச்சு அனுமதிச்சுதான் தமிழ்நாட்டுல இவ்வளவு ஆர் எஸ் எஸ் அதிகாரம் உள்ள உள்ள வந்திருக்குது. நீதித்துறையிலையும் அதிகம். இன்னமும் இங்க உட்கார்ந்து நீங்க எடப்பாடிக்கு ஒரு விஷயம் புரியல, எடப்பாடிக்கு தெரிஞ்சு செய்யறாரா தெரியாம செய்யறாருன்னு தெரியல. அதிமுக தோழர்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், இங்கே தோற்று கொண்டிருப்பது திமுகவிடம் பாஜகவோ பாஜகவிடம் திமுகவோ அல்ல. இந்த பிரச்சனையில அழிந்து கொண்டிருப்பது அதிமுக. அதிமுக முழுக்க முழுக்க இன்னொரு பாஜகவாக அதை வந்து கரைத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி. நீங்க ஒரே ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, நீ கூட்டணி வைக்கிற, நீ பாஜக சொல்வதற்கெல்லாம் தலையாட்ட வேண்டிய அவசியம் உனக்கு என்ன இருக்குது? உன்னுடைய தொண்டர்கள் உனக்கு நீ ஏதாவது குரல் இருக்க? இது வரைக்கும் நீ அடிமையா இருந்த, நாலு வருஷம் அடிமை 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 சேவம் பண்ண, இப்பயும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு மூஞ்சியை மறைச்சிட்டு போய் டெல்லியில பார்த்த, சரி என்னவோ பண்ணி தொலை, ஏதோ ஒரு விஷயத்துல கட்சியை காப்பாத்த ஏதோ ஒண்ணு பண்ணலாம். நீ அவன் போய் தர்கா கிட்ட வைன்றான், தர்கா கிட்ட மயில்கள்ல விளக்கேத்துன்றான், நாளைக்கு போய் மசூதிக்குள்ள இது பண்ணும்பா. இது வந்து நீங்க இதை பண்ணா பண்ணிட்டு போக வேண்டியதானே அப்படின்னா இதுதான் ஆரம்பம். எப்படி அயோத்தியில அங்க ஆரம்பம், அவன் ஏன் வெளிப்படையா இது அயோத்திங்கிறாங்களே, நீ அவன் தான் சொல்றான். நாங்க இது நீங்க எல்லாத்தையும் விட்டுருங்க. நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி, இப்ப இது இன்னொரு தண்டி யாத்திரை, இது இன்னொரு ஒரு அகிம்சை போர் அப்படின்னு ஏதோ காந்தியடியில வந்தவன் சொன்னா அவன் பாரா, நீ அயோத்தியில பண்ணது பொறுக்கித்தனம். அயோத்தியில எப்படி படிப்படியா ஒரு மிகப்பெரிய வரலாறு காணாத அவமானத்தை, அந்த அவமானத்தை அவமானமாக நாங்க பதிவு பண்ணல, அத்வானியே மன்னிப்பு கேட்டிருக்கிறார். வாஜ்பாயே வருத்தம் தெரிவித்த ஒரு அயோத்தியை நாங்க வந்து திருப்பரங்குன்றத்துல நிறைவேற்றுவோம்னு இங்க இருக்கிற சங்கி பயல்கள் சொல்லுவதும், அதை எடப்பாடி போன்ற ஒரு ஒரு கேவலமான ஒரு மனிதர் ஆதரிப்பது அசிங்கம் இல்லையா? இது.